அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது வந்து மனைவியை எந்த மாதிரி கனம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வந்து எப்படியெல்லாம் வழிகாட்டுது அப்படின்றத நம்ம இப்போ வந்து ஆதியாகமம் 38வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து பார்க்க போகின்றோம். அதாவது வந்து யூதா யூதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் யார் அப்படின்னா இயேசுவினுடைய தாத்தா, சரியா? தாமார்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா யூதாவுடைய மருமக. இப்போ மருமக அப்படி எல்லாம் குழப்பம், அதனால கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கிறேங்க. அதாவது வந்து தாமாருடைய புருஷங்காரன் செத்து போயிட்டான். புருஷங்காரன் செத்து போயிட்டா பைபிளுடைய சட்டம் என்ன தெரியுமா? மனைவி எப்படி கனம் பண்ணணும் தெரியுமா? தம்பிக்காரன் தான் அனுபவிக்கணும். பொண்டாட்டியினுடைய, அதாவது வந்து கணவன் இறந்து விட்டால் கணவனுடைய தம்பி எவனோ அவன் தான் வந்து மனைவி அனுபவிப்பான், அந்த பெண்ணை அனுபவிப்பான். எவ்வளவு கேவலமான சட்டம். அதுல மனைவியோட சேர்ந்து உடலுறவு கொண்டான்னா பிறக்கிற பிள்ளைக்கு அண்ணன் தான் அப்பனா. எவ்வளவு பெரிய சட்டம் பார்த்தீங்களா? அதாவது வந்து விதை தூரவன் ஒருத்தவன், வெள்ளாம இருக்கிறவன் இன்னொருத்தவனா அப்படின்ற மாதிரி இங்க விதை தூரவன் இன்னொருத்தவன். அதான் விளைநிலம்னு சொல்லிட்டு கணவனுக்கு வந்து மனைவிதான் விளைநிலம் அப்படின்னு கோவப்பட்டாங்களா இல்ல? என்ன சொன்னீங்க, தம்பி எல்லாம் வரிசையில நிக்கிறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த அந்த ரீதியில கேட்டாங்கல்ல, அதுதான் விஷயம். அப்போ வந்து இந்த யூதா வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய பையன் மூத்த பையன் செத்து போனவனையும் ரெண்டாவது பையனோட சேர விடுறாரு. ரெண்டாவது பையன் அவன் பார்த்துருக்கான். அவன் வந்து செஞ்சு முடிச்சுட்டு விந்தை வந்து உள்ள விடுறதா வெளியே விடுறதான்னு உட்காந்து ஆய்வு பண்ணானாம். ஆய்வு பண்ணி வேணாம், உள்ள விட்டா பிறக்க போற பிள்ளைக்கு அண்ணன் தான் அப்பன் ஆயிடுவான். இப்படி ஒரு பிள்ளைய வந்து நம்ம அண்ணனுக்கு வந்து நம்ம விடக்கூடாது, அதனால நம்ம என்ன செய்வோம், வெளியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டு எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு வெளியே விட்டுட்டான். வெளியே விட்டவனையும் கர்த்தர் வந்து பயங்கரமா கோவப்பட்டாரு. என்னடா இது, ஏண்டா உள்ள விடாம எப்படிடா வெளியே விட்ட, இது மிகப்பெரிய அநியாயம், அக்கிரமம் என்று அவன் செய்தது பெரிய அக்கிரமம் என்று ஆண்டவர் அவனை அழித்து விட்டார். எப்படிப்பட்ட கோபம் பாத்தீங்களா? ஒழுங்கா இதுதான் சொன்னாங்கல்ல, பைபிள் சரியான வழிகாட்டுதல் வழங்குது உங்களுக்கு, சரியான வழி வழங்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல, பக்தி ஊட்டுது அப்படின்னு. அதான் அப்ப வந்து இப்படி விட்டவனையும் அடுத்து அவன் என்ன பண்றா, இன்னொரு தம்பி இருந்தானா அவனையாவது இது பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவனை கட்டி வைக்கிற மாதிரி தெரியல. ஓனா வந்து காலி ஆயிட்டான், சேலா இருந்திருக்கிறான். சேலாவையாவது கணக்கு பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி தெரியல. உடனே இவன் என்ன பண்ணிருக்கிறா, சேலா நமக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல, பேசாம நம்ம மாமனாரையே கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன செஞ்சிருக்கிறா, போய் விபச்சாரி மாதிரி வேடை அணிந்து கொண்டு அவ வந்து யூதாவோட சேர்ந்து எல்லாம் வந்து ஜல்ஜா பண்ணிட்டாங்க.
அந்த ஜல்ஜா பண்ணி வந்தது தான் இயேசுன்னு சொல்லி அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கேவலம் பாத்தீங்களா? அந்த சந்ததியில தான் பிறந்தாராம் இயேசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப யூதாவோட சேர்ந்து செஞ்சுட்டு கடைசியில என்னவா, புள்ள கற்பம் ஆயிட்டா. கற்பம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு யூதா திட்டினாராம். சரியா? யூதா திட்டின உடனேயும் உன் கற்பத்துக்கு யார் காரணம் சொல்லி அவனை கொல்ல விட மாட்டேன் ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. உடனே வந்துக்கிட்டு இந்த ஒருத்தர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மோதிரத்தை தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவன் வாங்கி பார்த்துட்டு ஏன் மோதிரமாச்சு, ஆகா நான் தான் மேட்ரு பண்ணதேவா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் சொன்னான், யூதா சொன்னாராம், இப்ப நீ செஞ்சிய இது வந்து எவ்வளவு நீதியானது நேர்மையானது பாத்தீங்களா? இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு கேவலப்பட்ட ஒரு வம்சாவளியில தான் இயேசு பிறந்தார் என்று கேவலப்படுத்துகின்றீர்களே, யாரு கேவலப்படுத்துறா? அப்ப இந்த மாதிரியான கேவலத்தனங்களை செய்தவர்கள் தான் இவர்கள் வந்து இதை வேதம் வச்சிருக்காங்க.
சரி, இப்போ வந்து அந்த யூதா வந்து தன்னோட மகனுக்கு வந்து அந்த கதையை அவர் ஒரு ஆபாச டைரக்டர் மாதிரி அப்படியே படித்து காட்டினாரு. விந்த விட்டான் ஓனானு. அதாவது நேற்று நம்ம வச்சோமே அதுக்கு ரெஃப்யூட் பண்ணுறாரா நம்மளை ரொம்ப காமெடியாக. அதில் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. அந்த ஓனான் வந்து ஆதியாகமம் 38:8 வந்து அது இங்கிலீஷில் பாருங்க. And Judah said unto Onan, go into thy brother's wife and raise up seed to thy brother. அதாவது உன் புருஷனோட சகோதரன் அவங்க கூட போய் கல்யாணம் பண்ணி தான் அங்கே வந்து நீங்கள் அவனுக்கு ஒரு குழந்தை பெற்று கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அவன் இறந்ததுக்கப்புறம். அதே மாதிரி 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சேலா விஷயத்துலையும் சேலா பெரியவனாகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவள் கண்டபடினால், மனைவியாக தான் வந்து யூதாங்க கொடுக்குறானே தவிர, இங்கே நபி சொன்னார் கற்பழிச்சுட்டு விந்த விட்டுட்டு அப்படி கொண்டு அடிமை சந்தையில் வித்துருன்னு அந்த மாதிரிலாம் சொல்லிங்க, சரிங்களா?
உள்ளதை எடுத்து சொன்னோம்னா நம்ம ஆபாச டைரக்டர் தான். டைரக்டர் யாருன்னா இயேசுவும் கர்த்தரும் தான் டைரக்டர். சரியா? நம்ம எடுத்து சொல்ல மட்டும்தான் செய்யறோம், அதை விளங்கிக்கிறங்க. சரியா? யூதா தாமார் சொன்னோம்ல, அது வந்து பொண்டாட்டி தானா. பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருந்து வாசிக்கணும்ல, தமிழ்ல இருந்து வாசிச்சா எல்லாம் அப்பட்டமா வெளியே வந்துடும். சரியா? அதனால இங்கிலீஷ்ல எடுத்து வாசிச்சு பொண்டாட்டின்னு இருக்கு, தமிழ் என்ன இருக்கு? அந்த ஓனான் என்ன செஞ்சிருக்கிறான், தன் தமையன் மனைவியோடு படுக்கையில் தன்னுடைய அண்ணன் பொண்டாட்டியோட படுத்தான். அவன் பொண்டாட்டியா இருந்தா அண்ணன் பொண்டாட்டின்னு ஏன் சொல்லணும்? அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? கர்த்தர் அப்படிதான் சொல்லுவாரா? அப்ப அடுத்தவன் பொண்டாட்டியோட படுக்கிறதா மேட்ரு. அதைத்தான் சொல்லிட்டு புள்ள வந்து அடுத்தவன் பொண்டாட்டியோட படுத்தா புள்ள யாருக்கு? அதுதான் கேள்விங்க. புள்ள வந்து அண்ணன் பெத்த புள்ள தான், அதனாலதான் கேட்டோம். விளைச்சல் பண்ண ஒருத்தன் வெள்ளாம தூக்கிட்டு போறேன் ஒருத்தவனா, அதுக்கு பதில் சொன்னீங்களா? பதில் சொல்லல. யூதாவும் தாமாரும் சேர்ந்து சோழி பார்த்து புள்ள பிறந்துச்சா இல்லையா? மாமனார் மருமகளையே பண்ணி அந்த விபச்சார சந்ததி வழியாகத்தானே இயேசு வந்தாரு என்று சொல்லி கேள்வி கேட்டோமே, என்ன பதில் சொன்னீர்கள்? ஆமா, யாருடைய சந்ததியில தான் அப்படி இல்லை எப்படின்னு பாத்தீங்களா? அவங்க மேல உள்ள நம்பிக்கை பாருங்க. உங்களுடைய முப்பாட்டைங்கெல்லாம் உங்களை பக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். சரியா?
அவங்க எல்லாம் இப்ப இதை பார்த்தாங்கன்னா, அட பாவிகளா, விவாதம் பண்றேன்ற பேர்ல எங்களை கேவலப்படுத்திட்டு வந்துறீங்களான்ட்டு உங்களை திட்டுவார்கள். சரியா? அன்புக்குரிய சகோதரர்களே, அண்ணன் இறந்து விட்டால் அண்ணன் பொண்டாட்டியை தம்பியே அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லும் பைபிளின் ஆபாச கேவல சட்டம் குறித்து பைபிளின் காவலர்களாக வந்த கிறிஸ்தவ போதகர்கள் கடைசி வரைக்கும் வாய் திறக்கவில்லை. அண்ணன் இறந்துவிட்டால் அண்ணனின் மனைவியை அவனது தம்பிமார்களே அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லும் ஆபாச சட்டம் அடங்கிய பைபிள் இறைவேதமா? சிந்திப்பார்களா?